வணக்கம். இந்த முறை கிழக்கு பதிப்பகத்தில் வந்து இந்த கடந்த ஆண்டில் 120க்கும் மேற்பட்ட புத்தகங்களை கொண்டு வந்திருக்கோம். அதாவது போன புத்தக கண்காட்சியிலிருந்து இந்த புத்தக கண்காட்சி வரைக்குமான அந்த ஓராண்டில் பல முயற்சிகள். எப்போவுமே கிழக்கு பதிப்பகம் வந்து அரசியல், சமகால நிகழ்வுகள், பொருளாதாரம், வரலாறு, சுய முன்னேற்றம் அதெல்லாம் வந்து இந்த புனைவல்லாத எழுத்துக்கள், நான் ஃபிக்ஷன் வந்து நிறைய கொண்டு வந்துக்கிட்டு இருப்போம். ஓரளவுக்கு ஃபிக்ஷன் கொண்டு வரதும் உண்டு. அது வந்து பெரும்பாலும் ஒரு சில எழுத்தாளர்களோடு அதை நிறுத்திப்போம். ஆனால் இந்த முறை வந்து அந்த ஃபிக்ஷன் ஸ்பேஸை வந்து நிறையா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அது இன்னும் விரிவாக்க போகிறோம். பட் அடிப்படையான ஒரு மாற்றமாக கிழக்கு பதிப்பகத்திலிருந்து நான் அதை குறிப்பிட்டு சொல்லுவேன். எங்களுக்கு வந்து தொடர்ந்து நாங்கள் கொண்டு வரக்கூடிய ஃபிக்ஷன், அதில் மிக முக்கியமான எழுத்தாளர் Jeyamohan. ஜெயமோகனுடைய வெண்முரசு சீரீஸில் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புத்தகங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ 14 புத்தகங்கள் உங்களுக்கு மொத்தமாக வந்துருச்சு. அதை தவிர ஜெயமோகனுடைய பெரும்பாலான புத்தகங்கள், ஒரு சில குறிப்பிட்ட புத்தகங்களை தவிர மீதி எல்லாமே கிழக்கு பதிப்பகத்தின் மூலமாக தான் வந்துட்டு இருக்கு. இந்த முறை அதுக்கு முன்னாடி இந்திரா பார்த்தசாரதி, ஆதவன் அந்த மாதிரியான சில புத்தகங்கள் வந்து எங்கள்கிட்ட பல ஆண்டு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. பட் இந்த முறை புதிதாக என்ன கொண்டு வந்திருக்கோம் ஃபிக்ஷன் ஸ்பேஸில் அப்படின்னு பார்த்தா, இந்த முறை லக்ஷ்மி சரவணகுமாருடைய கொமோரா அப்படிங்கிற ஒரு நாவல் வருது. மிக முக்கியமான நாவலாக இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிற ஒரு நாவல். சரவணன் சந்திரன் ஏற்கனவே வெளியிட்ட 4 புத்தகங்களோடு கூட அவர் புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய 4 புத்தகங்கள் வருது. அந்த 8 புத்தகம் மொத்தமாக இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறத பார்க்குறோம். அகர முதல்வனுடைய ஒரு ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன் வந்திருக்கு. பான்கி மூனின் ருவாண்டா அப்படின்னு அதோடைய தலைப்பே கொஞ்சம் ஈர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு தலைப்பு. ப. ராகவனுடைய பூனைக்கதை அப்படிங்கிற அவருடைய ஒரு புதிய நாவல் அவர் எழுதியிருக்கிறது வந்திருக்கு. அதை தவிர அவருடைய நான் ஃபிக்ஷன் எப்பவும் போல ஒரு சில புத்தகங்கள் வந்திருக்கு. அவருடைய ஒட்டுமொத்தமாக பூனைக்கதைக்கு முன்னால் அவர் எழுதியிருந்த அனைத்து நெடுங்கதைகள், நீள்கதைகள் அத்தனையும் ஒன்றாக சேர்த்து ஒரு தொகுப்பாக ஒரு புத்தகம் வந்திருக்கு. இன்னும் பல எழுத்தாளர்கள் நாங்கள் புனைவில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நான் ஃபிக்ஷனில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு புத்தகம் இன்றைக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிற புஸ்தகம் ஊழல் உளவு அரசியல் அப்படின்னு சவுக்கு சங்கர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு புத்தகம். இது வந்து சவுக்கு சங்கர் இணையத்தில் ரொம்பவே பிரபலமானவர். தமிழ்நாடு அரசுடைய விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில் ஒரு ஒரு எழுத்தராக அதில் பணியாற்றிட்டு இருந்தார்னு நினைக்கிறேன் நான். அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. அவர் வந்து ஒரு மாதிரியான விசில் ப்ளோவர் ஆனார். அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டு அவரை ஜெயிலுக்கு கொண்டு போய் போட்டு அவரை துன்புறுத்தி பல காரியங்கள் நடந்தது. அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த குறிப்பிட்ட காலகட்டம், அது வந்து தமிழக அரசியல்லையும் முக்கியமான ஒரு காலகட்டம். அதை சார்ந்து அவர் வந்து தன்னுடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுயசரிதை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அது வந்து உண்மையிலேயே சமகால தமிழக அரசியலுடைய ஒரு மிக முக்கியமான பார்வையை முன்வைக்கக்கூடிய ஒரு புத்தகமாகவுமே அது வந்திருக்கு. அதற்கான வரவேற்பு வந்து ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு வரவேற்பு. சசி தரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர். அவர் சென்ற ஆண்டு மிக முக்கியமான ஒரு புத்தகம் ஒன்று கொண்டு வந்திருந்தார். இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் என்ன மாதிரியான ஒரு மோசமான ஒரு அவலமான ஒரு சூழலை சந்திக்க வேண்டி இருந்தது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே அவர் வந்து பிரிட்டனில் ஒரு விவாதம், சாதாரணமான ஒரு விவாதம், அவங்க ஒவ்வொரு ஆண்டும் நடத்தக்கூடிய ஒரு டிபேட் ஒன்றில் அவர் வந்து ஒரு தரப்பு ஒரு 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 குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துப்பாங்க, அதற்கு ஃபார் அண்ட் அகெயின்ஸ்ட் அப்படின்னு பேசக்கூடியதில் சசி தரூர் எதிராக, அதாவது வந்து பிரிட்டனுடைய ஆட்சி என்பது இந்தியாவில் ஒரு படு மோசமான ஒன்று என்ற தரப்பை எடுத்துக்கிட்டு அவர் பேசியிருந்தார். அந்த பேச்சு அதன் பிறகு விரிவாக்கப்பட்டு அந்த பேச்சு காணொலியாக அது வந்து யூடியூப்ல மிகவும் பரபரப்பாக பலராலும் பார்க்கப்பட்டது. ஏன்னா நமக்கு இந்த வரலாறு, நம்முடைய இந்தியாவுடைய வரலாற்றின் இந்த பக்கங்கள் ஒரு விதமாக கிளாஸ் பண்ணப்பட்டுரும். பள்ளிக்கூடத்தில் நம்ம வந்து அதை பற்றி ரொம்ப மேலோட்டமாக படிப்போம். அது புத்தகமாக வந்து நமக்கு அவ்வளவு ஆழமாக வரலை. ஒரு விதத்தில் இதற்கு ஒரு முன்னோடிகள்லாம் இருக்காங்க. தாதாபாய் நவ்ரோஜி ஒரு சிறு நூல் ஒன்றை எழுதியிருந்தார். அது வந்து பிரிட்டிஷ் ஆட்சி நடந்த சமயத்திலேயே அவர் இந்த புத்தகத்தை, இந்த சிறு நூலை அவர் பிரிட்டனில் வெளியிட்டு எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி என்பது இந்தியாவுக்கு படு மோசமாக இருக்கிறது என்று. I think அடுத்து அந்த ரமேஷ் சந்திர தாஸ்ன்னு நினைக்கிறேன், இப்போ அவருடைய பேர் எனக்கு மறந்து போயிடுச்சு. அவர் ஒரு 2 வால்யூம் புத்தகம் 1900 ஆரம்பத்தில், 1901 1902 அந்த மாதிரி சமயத்தில் அவர் வந்து ஒரு 2 வால்யூம் புத்தகம் எப்படி வந்து இந்திய பொருளாதாரம் பிரிட்டிஷ் ஆட்சியில் எந்த அளவுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டதுன்னு இவர் வந்து ஒரு பொருளாதார பேராசிரியர் ரொம்ப விரிவாக அதை எழுதியிருப்பார். அந்த புள்ளிக்கு பிறகு நமக்கு வந்து இதை ரொம்ப ஆழமாக போய் என்ன நடந்தது, ஒரு ஒரு டிபேட்டில் நமக்கு சொல்லுவோம், ஒரு வெள்ளைக்காரன் ஆட்சியில் தான் நமக்கு இது கிடச்சிருக்கு அது கிடச்சிருக்கு அப்படின்னு விரிவாக பலரும் சொல்கிறது. ஒவ்வொன்றாக கையில் எடுத்து சசி தரூர் இதை ஆர்கியூ பண்ணுறாரு. உண்மையிலே இது நமக்கு நன்மைக்கானதா, இந்தியாவின் நன்மைக்காகவா நடந்தது அதெல்லாம் அப்படிங்கிறத வந்து ஒரு விரிவாக அலசி ஆராய்ந்து எழுதியிருக்கிற ஆங்கிலத்தில் வெளியான அன் இரா ஆஃப் டார்க்னஸ் என்ற அந்த புத்தகத்தை வந்து இந்தியாவின் இருண்ட காலம் அப்படின்னு நாங்கள் தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கோம். இதுக்கும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு வரவேற்பு இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் இந்த பல புத்தகங்களை சொல்லணும். ஆன்மீகத்திலிருந்து ஆரம்பித்து ஹெல்த் கேர்லேருந்து பல புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு கேட்டகரியாக முக்கியமாக சொல்ல வேண்டியதாக நான் அடுத்து பார்க்கிறது இந்த பேலியோ டயட் சம்பந்தமானது. சென்ற ஆண்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னால் நாங்கள் நியாண்டர் செல்வன் எழுதி நாங்கள் கொண்டு வந்த புத்தகம் பேலியோ டயட் என்பது. அது வந்து இது வரைக்கும் 50,000 பிரதிகளுக்கு மேலே அது விற்பனையாயிருக்கு கடந்த 1.5 ஆண்டில். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் மிக அதிகமாக எங்களுக்கு விற்பனையாகக்கூடிய புத்தகம்னா அந்த புத்தகத்தை தான் நான் குறிப்பிடுவேன். இது ஆரோக்கியம் நல்வாழ்வு அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக் குழுமத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்திரளான கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேலான உறுப்பினர்கள் வந்து அந்த குழுவில் இருந்து இந்த நியாண்டர் செல்வனுடைய அந்த ஒரு ஐடியா, அது இது ஏற்கனவே பலரும் பேசிக்கிட்டு இருந்த கிட்டத்தட்ட அந்த LCHFனு சொல்லக்கூடிய லோ கார்ப் ஹை ஃபேட் டயட்டுடைய அல்லது zero carb high fat diet அப்படிங்கிறதோடைய ஒரு வடிவம் இது. இதை பற்றி இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபேடாக பாத்திரக்கூடாது. உணவு என்பது எவ்வளோ முக்கியம், அந்த உணவுடைய பாதிப்பு, உணவு சரியான உணவு இல்லாமல், அதாவது சரியான காம்பினேஷன், ஒவ்வொரு நபருக்குமான உணவுங்கிறது வந்து ரொம்ப ஒரு பர்சனலைஸ்டாக இருக்கணும். அதில் வந்து சிலர் முக்கியமாக இந்த இன்சுலின் அண்ட் லெப்டின் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவர்களுக்கு வந்து ஒரு கார்போஹைட்ரேட் உணவுங்கிறது இவர்களுடைய உடல்நிலையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துது, அதீதமான குளுக்கோஸ் இவர்கள் உடம்புல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், அதை பற்றிலாம் இன்றைக்கு வந்து விரிவாக இந்த குழுமத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் பேசும் காரணத்தினால், அதன் பிறகு நிறைய மருத்துவர்களும் இதை பற்றி பேச ஆரம்பித்த காரணத்தினால இது சார்ந்த ஒரு ஒரு தெளிவான புரிதல் நிறைய மக்கள்கிட்ட வர்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ அதை தொடர்ந்து அந்த வரிசையில் வந்து சவடன் பாலசுந்தரன்கிறவர் எழுதியிருக்கிற நீரிழிவு நோய் இருப்பவர்கள் இந்த பேலியோ டயட்டை பின்பற்றுவதன் மூலமாக எப்படி அதிலிருந்து முற்றிலுமாக வெளியில் வர முடியும், அதாவது மருந்துகள் எதையும் சாப்பிடாமலேயே அவர்கள் எப்படி உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவே தங்களுடைய நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்திருக்க முடியுங்கிறது தொடர்பான ஒரு மிக விரிவான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இது மாதிரி நாங்கள் வந்து வீட் பெல்லி அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் ஒன்று வந்திருந்தது. எகெயின் இதே டாபிக் தான், எப்படி அதீத அளவுக்கு கோதுமையை உட்கொள்வதுங்கிறது அமெரிக்கா போன்ற ஒரு இடத்துல மக்கள் மிக பருமனாக ஆவதற்கும் அவர்களுக்கு பலவிதமான நோய்கள் வருவதற்கும் காரணமாக இருந்தது என்று ஒரு மருத்துவர் எழுதியிருக்கிற புத்தகத்துடைய உரிமையை பெற்று அதை தமிழாக்கம் செய்திருக்கிறோம் அந்த புத்தகம். அதே மாதிரி ப. ராகவன் அவர் புதினங்கள் எழுதக்கூடிய நான் ஃபிக்ஷன் நிறைய எழுதியிருக்கிற, எங்கள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிற ஒரு எழுத்தாளர். அவர் தன்னுடைய சொந்த உடல் மேலே பரிசோதனை பண்ணி எப்படி இந்த பேலியோ டயட்டுக்குள்ளே நுழைவதன் மூலமாக தன்னுடைய எடையை கடுமையாக குறைத்து இப்போ வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை நோக்கி அவர் போயிருக்கிறாருங்கிற தன்னுடைய சுய அனுபவத்தை அடிப்படையாக வைத்து எழுதியிருக்கிற வெஜ் பேலியோ என்ற ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். இது மற்றபடி இது கடந்த 14 ஆண்டுகளில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 1500லேருந்து 2000 புத்தகங்களை வந்து இந்த அரங்கில், ஒரு மிகப்பெரிய அரங்கில் நாங்கள் வைத்திருக்கோம். இதுவே ஒரு விதத்தில் மலைப்பை தரக்கூடியது. நான் அந்த பக்கமாக நின்று கடையை நோக்கி பார்க்கும் பொழுது அதில் தெரியக்கூடிய பலவேறு வண்ணங்கள் இந்த புத்தகங்களில் வந்து உண்மையை சொல்கிறதா இருந்தால் அத்தனையும் என்னால் படிச்சிருந்திருக்க முடியாது. ஆனால் நான் எப்படி இவ்வளோ புத்தகத்தையும் படிக்க முடியும்? ஆனால் இதில் பெரும்பாலான புத்தகத்தை நான் படித்திருக்கிறேன். அது மேலே எனக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்குது, இந்த புத்தகங்கள்லாம் இன்னும் வேறு எந்த மாதிரியாக எழுதப்பட்டிருக்கலாம்னு. ஆனால் இந்த ஜேர்னி, இந்த இதில் வந்து நான் குறிப்பிட்டு பல புத்தகங்களை சொல்ல முடியும். அவை எல்லாமே வந்து எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பெரும் மாற்றத்தை தந்திருக்கின்றன ஒரு நிறுவனமாக அப்படின்னு. உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் சோமவள்ளியப்பனுடைய ஒரு தொடர் சீரீஸ் ஆஃப் புத்தகம். இன்னும் எங்களுடைய முதல் முதல் ஆண்டில் வந்து நான் சோமவள்ளியப்பன்ட்ட வந்து பங்குச்சந்தை என்பது குறித்து நம்ம ஒரு புத்தகம் கொண்டு வரணும், நீங்கள் ஏன் அதை முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொன்ன எங்களுடைய ஃபஸ்ட்டு சூப்பர் ஹிட் புத்தகமாக நான் அதை சொல்லுவேன். அது வந்து ஒரு 5 புத்தக சீரீஸ் ஆகி அல்லலப்பணம் 1லிருந்து 5 ஆகி அது அந்த பங்குச்சந்தையுடைய பல்வேறு கோணங்களையும் பரிசீலிக்கக்கூடிய மாதிரியான புத்தகம். அதை தொடர்ந்து சோமவள்ளியப்பன் எங்களுக்கு வந்து 20க்கும் மேற்பட்ட பல்வேறு சுய முன்னேற்ற நூல்களை எழுதியிருக்கிறார், அனுபவம் சார்ந்த நூல்கள். சதீஷ் கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு மார்க்கெட்டிங் பிராண்ட் கன்சல்டன்ட், சிறு சிறு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அவர் வந்து ஆட் ஏஜென்சியில் வேலை பார்த்து வேறு நிறுவனங்களெல்லாம் வேலை பார்த்ததற்கு பிறகு இன்றைக்கு அவர் வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக சிறு சிறு நிறுவனங்களுக்கு ஒரு பிராண்ட் கன்சல்டண்ட்டாகவும் மார்க்கெட்டிங் கன்சல்டண்ட்டாகவும் அவர் பணியாற்றிட்டு இருக்கார். ரொம்ப ஆத்மார்த்தமாக அந்த மார்க்கெட்டிங்கிற துறையில் வந்து அவர் அனுபவம் மிக்கவர், தோய்ந்தவர், இதை அனைவரும் பயன்படுத்தணுங்கிற ஒரு பெரு விருப்பம் கொண்டவர். அவர் ஒரு ஆண்டுக்கு ஒரு புத்தகம்னாவது எழுதிடுவார். அவர் தொடர்ந்து இன்றைக்கு வந்து இந்து தமிழ் பத்திரிகையில் தொடர்ந்து பற்றி எழுதிட்டு வரவர். அவருடைய புத்தகங்கள் ஆரம்பத்தில் முதல் முதல்ல மார்க்கெட்டிங் மாயாஜாலம் அப்படிங்கிற ஒரு புத்தகமாக ஆரம்பிச்சது. மார்க்கெட்டிங்கிறத மிக எளிமையாக அறிமுகம் செய்யக்கூடியது. இன்று அதை தொடர்ந்து அவர் மார்க்கெட்டிங்கில் விரிவாக ஒரு 5-6 புத்தகத்துக்கு மேலே இப்போ வந்துருச்சு. பிராண்டை பற்றி, காம்படிஷன் பற்றி, இப்படி ஒவ்வொரு மார்க்கெட்டிங் சைக்காலஜி பற்றி, பிஸ்னஸ் சைக்காலஜி பற்றி, இப்படி வரிசையாக பல நூட்கள். உங்களுக்கு மருதனுடைய பல நூல்கள் கம்யூனிசம் சார்ந்தும் வரலாறு சார்ந்தும் அவர் எழுதியிருக்கிற நூல்கள் வந்து மிக முக்கியமானவை. சொக்கன் வந்து ஒரு எங்களோட தொடர் பயணத்தில் பல மாற்றங்களை பார்த்துருக்கோம். ஆரம்பத்தில் அவர் வந்து நிறைய வாழ்க்கை வரலாறுகளை தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறார். எங்களுடைய இந்த அரங்குக்குள்ளே வந்து ஒரு 20லேருந்து 30 வாழ்க்கை வரலாறுகள் சொக்கன் எழுதினது கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு குத்து மதிப்பாக ஒரு எண்ணிக்கையை கையில் வச்சுக்கிட்டு சொல்லலை, ஆனால் வரிசையாக கிடுகிடுன்னு என்னாலேயே எனக்கு தோணுது இதெல்லாம் அவர் எழுதியிருப்பார். ஒரு கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட வாழ்க்கை வரலாறு, கிட்டத்தட்ட 100 புத்தகம் அவருடைய புத்தகம் நாங்கள் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு அவர் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் வந்து தமிழ் மேலே ஒரு பெரும் ஆர்வம் வந்து அவர் ஒரு தமிழ் மாணவராக, அவர் ஏதோ இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவர் ஏதோ ஐடி ஃபீல்டில் இருக்கிறவர், இன்றைக்கு வந்து தமிழில் BA Tamil, அதன் பிறகு MA Tamil Annamalai பல்கலைக்கழகத்தில் படித்து அதுக்கு மேலே மேலே அந்த தமிழ் இலக்கணத்தில் ஒரு பெரும் நாட்டம் வந்து அந்த தமிழ் இலக்கணத்தை அடிப்படையாக வைத்து அவர் எழுதியிருக்கிற சில புத்தகங்கள் வந்து இன்றைக்கு தமிழ் இலக்கணத்தில் தீவிரமாக கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் தமிழ் எழுதக்கூடிய அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான புத்தகங்களாக நான் முன்வைப்பேன். அவர் அதை தாண்டி போயிட்டார். அவர் வந்து இன்றைக்கு வந்து தமிழில் பாட்டு, அதாவது இந்த கவிதைங்கிற இந்த சந்தமில்லாத ஃப்ரீ வர்ஸ், புது கவிதை இல்லை, சந்த நயத்தோடு மரபு கவிதைகளை எழுதி அது இன்றைக்கு அவருக்கு வந்து அவ்வளவு சரளமாக வருகிறது. என்னென்னவோ மீட்டர்லலாம் அவர் வந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி வந்து தமிழ் சமூகத்தில் இந்த மரபு செய்யுள் எழுதிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கு வந்து அவர் அவ்வளவு சரளமாக அவர் ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்கார். ரொம்ப ஆச்சரியமானவர். அவருடைய பலவேறு புத்தகங்களை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். நான் விட்டவர்கள் இன்னும் நிறையா இருக்கும். பட் அங்கொன்றும் இங்கொன்றுமாக முக்கியமான ஒரு சில புத்தகங்களாக எனக்கு இன்றைக்கு தோன்றியதை சிலதை சொல்கிறது நாகூர் ரூமி. அதை தவிர வந்து பல எழுத்தாளர்கள் வந்து கிழக்கு பக்கத்து பதிப்பகத்துக்கு வந்து தான் வந்து தங்களுடைய முதல் நூலை அவங்க எழுதியிருக்காங்க. அவங்க இந்த நூல் எழுதுறதுக்கு வந்து என்ன விதத்தில் நாங்கள் உதவுறோம் அப்படின்னா 2-3 விஷயம். எப்படி இந்த சவுக்கு சங்கருக்கு வந்து இதுதான் அவருடைய முதல் புத்தகமாக வருகிறது. முதல்ல வந்து இந்த எழுத்தாளர்களோடு உட்கார்ந்து அவர்களை உங்களால் இந்த மாதிரியான ஒரு புத்தகம் எழுத முடியும்னு அவங்கள நம்ப வைக்கிறது தான் வந்து பெரும்பாடு. ஏன்னா பலருக்கு வந்து தொழில்முறை எழுத்தாளர்கள் கிடையாது. இவங்க நான் ஏன் புத்தகம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் அவர்களுக்கு இருக்கும். அவர்களை எழுதுங்கள்னு சொல்லி உங்களால் எழுத முடியும்னு சொல்லி அந்த புத்தகத்துக்கான ஒரு அவுட்லைன் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணி அதன் பிறகு அவர்கள் எழுதி எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க அதை சீராக்கி அதை அந்த ஒரு பேக் அண்ட் ஃபோர்த் ப்ராசஸ், அது முழுக்க அது முடிஞ்சு அது ஒரு புத்தகமாக வரும்பொழுது அந்த எழுத்தாளருக்கு வரக்கூடிய ஒரு ஒரு பெரும் நம்பிக்கை, நம்மளால் வந்து மிகப்பெரிய புத்தகங்களை எல்லாம் எழுத முடியும்னு. அதன் பிறகு ரெண்டாவது மூன்றாவது புத்தகம்லாம் வரும்பொழுது அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இவருடைய அடுத்த மிகப்பெரிய பங்கு வந்து உண்மையிலேயே தமிழில் மிக அதிகமான அளவுக்கு மொழிபெயர்ப்புகளை கொண்டு வந்திருக்கிறது நாங்கள் தான் உறுதியாக சொல்லுவேன். ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய புத்தகம் ராமச்சந்திர குஹாவுடைய இந்தியா ஆஃப்டர் காந்தி அப்படிங்கிற புத்தகம். 2 வால்யூமில் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகான இந்தியாவுடைய வரலாறு, சமகால வரலாறு வந்து அவ்வளவாக இந்த மாதிரியாக எழுதப்படுவதே கிடையாது. அவ்வளவு சரளமான ஒரு மொழிநடையில் அவர் எழுதியிருக்கிற புத்தகம் வந்து இன்றைக்கு IAS படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது வந்து அதை படிக்காமல் அவர்கள் வந்து IAS எழுதுவதுங்கிறதே கஷ்டம். ஆனால் அதை தாண்டி அவருடைய இன்னும் ஒரு 2 புத்தகத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதில் மிக முக்கியமானது அவர் காந்தியுடைய வாழ்க்கை வரலாறை இரு பெரும் தொகுப்பாக கொண்டு வர்றாரு, 2 வால்யூமாக. முதல் வால்யூம் வந்து அதோடைய தமிழாக்கம் வந்துருச்சு, இரண்டாவது இன்னும் ஆங்கிலத்திலே வரல. தென்னாப்பிரிக்கா வரைக்குமாக காந்தி பிறந்ததிலிருந்து தென்னாப்பிரிக்கா வந்தது வரை, தென்னாப்பிரிக்கா விட்டு அவர் வெளியில் வந்ததுக்கு பிறகுதான் இந்தியாவில் அவருடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது. அப்போ தான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பும் உண்மையில ஆரம்பிக்குது. அதுதான் அந்த இரண்டாவது வால்யூம்ல அந்த இந்தியாவின் சுதந்திரத்துக்கு அவருடைய பங்களிப்பிலிருந்து அவருடைய வாழ்க்கையின் இறுதி வரை அந்த பார்ட் இனிமே தான் வரப்போகுது. அது நாங்கள் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கட்ட கடைசியாக ஒரு புத்தகத்தை சொல்லிடுறேன்னா, காந்தியுடைய புத்தகம் அப்படின்னாலே நம்ம ஊரில் போய் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் கேட்டிங்கன்னா சத்திய சோதனை அப்படின்றாங்க. மிக அதிகமாக விற்கக்கூடிய காந்தியுடைய புத்தகமும் அதுதான். இந்திய மொழிகள் அனைத்துலையும் வந்திருக்கு. ஒரிஜினலி அவர் வந்து இதை குஜராத்தி மொழியில் எழுதி அதன் பிறகு அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பாகி அதன் பிறகு இந்தியாவுடைய பல்வேறு மொழியிலையும் மொழிபெயர்ப்பாயிருக்கு. ஆனால் காந்தி மேற்கொண்டு வேறு பலவும் எழுதியிருக்கிறாரு. பெரும்பாலும் வந்து ஆசிரியர்களுக்கே அது என்ன காந்தி என்னென்னலாம் எழுதியிருக்காருன்னு கேட்டால் சத்திய சோதனை அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுவாங்க. அவர் இந்து ஸ்வராஜ் அப்படின்னு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கான, ஏன் இந்தியா வந்து சுதந்திர நாடாக இருக்க வேண்டும்ங்கிறத பற்றி அவர் எழுதின ஒரு புத்தகம் இருக்குது. ஒரு சின்ன ட்ராக்ட் அதுதான் அவருடைய உண்மையான முதல் பொலிட்டிக்கல் நூல்னு சொல்லணும். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப அணுக்கமாக நான் பார்ப்பது வந்து அவர் எழுதின சத்தியாகிரகா இன் சவுத் ஆப்பிரிக்கா. அது இதோடைய ஆங்கில தலைப்பு நான் சொல்கிறது. இதுவும் அவர் குஜராத்தியில் தான் எழுதினார். அதன் பிறகு அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. காந்தியை நம்ம புரிஞ்சுக்கணும்னா காந்தியுடைய தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் அப்படின்னு தமிழ் அதை மொழிபெயர்த்துப்போம். இந்த புத்தகத்தை படித்தால்தான் காந்தி யாரு, அவர் இந்த சத்தியாகிரகம்ங்கிறத அவர் எப்படி படிப்படியாக செதுக்கி மேலே கொண்டு வந்தார், அந்த காலகட்டத்தில், அதாவது அவர் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் அவர் செய்த பரிசோதனை முயற்சிகள் இது வந்து அவ்வளவு அருமையாக அதில் பதிவாகி இருக்குது. அந்த புத்தகத்தை வந்து நான் பலமுறை படிச்சிருக்கேன். அதோடைய தமிழாக்கத்தை, மிக அருமையான ஒரு தமிழாக்கத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த புத்தகத்தை வந்து இந்தியன் ஒருவன் படித்து கண் கலங்காமல் இருக்க முடியுமாங்கிறது அவ்வளோ சந்தேகம். இது வந்து இந்திய சுதந்திரத்துக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா. ஆனால் காந்தி என்பவர் மனிதனாக தென்னாப்பிரிக்காவுக்கு போய் மகாத்மாவாக எப்படி மாறுகிறார் அப்படிங்கிறத அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த காந்தியுடைய அந்த சேஞ்ச் ஓவர், அவர் ஒரு சாதாரண நபராக இருந்து அவர் ஒரு மகாத்மாவாக ஆகக்கூடிய அந்த ஒரு ரசவாதம், அதை வந்து நம்ம அந்த புத்தகத்தில் பார்ப்போம். அந்த அல்கமியை. Absolutely outstanding book. நீங்கள் வந்து இந்த கடையில் ஏதாவது ஒரே ஒரு புத்தகம் தான் வாங்கணும்னா வேறு எந்த புத்தகத்தையும் வாங்காதீங்க. தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகங்கிற அந்த புத்தகத்தை போய் வாங்கி அதை படிங்க கட்டாயமாக. இந்த புத்தகங்கள் அனைத்தையும் இப்போ நான் சொன்ன அனைத்தையும் வாங்குறதுக்கு என்னுடைய கடையோடைய பேரை நம்பரே மறந்து போயிடுச்சு. 654 654லேருந்து ஆரம்பித்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே மிஸ் பண்ணிடவே முடியாது. வந்து ஒரு முறை வாங்காட்டாலும் எல்லா புத்தகத்தையும் ஒரு முறை தொட்டு பார்த்து புரட்டி பார்த்துட்டாவது போயிருங்க. நன்றி, வணக்கம்.